கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது option A petroleum, option B Calgary, option C ammonia, option D pyrite. சரியான பதில் ஆப்ஷன் ஏ பெட்ரோலியம். இதுவே முட்டாள்களின் தங்கம் என்று அழைக்கப்படுவது பைரேட். பைரேட் என்று சொல்லக்கூடிய பைரேட் கல் தங்கத்தை போன்று தோற்றமளிக்கக்கூடிய ஒரு கல்லாகும். எனவே பலரும் அந்த பைரேட் கல்லை கண்டு தங்கம் என ஏமாறுவது உண்டு. எனவே இதை முட்டாள்களின் தங்கம் என்று பைரேட் கல்லை அழைக்கிறார்கள். உலகத்தில் கச்சா எண்ணெயை அதிகமாக உற்பத்தி செய்யும் முதல் நாடு அமெரிக்கா. இந்தியாவின் முதல் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அசாம் மாநிலத்தில் டிக்பாயில் அமைந்துள்ளது. எனவே திக்பாய் நகரம் இந்தியாவின் எண்ணெய் நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆசியாவிலேயே முதன் முதலாக கச்சா எண்ணெய் கிணறு நிறுவப்பட்ட இடம் திக்பாய். உலக அளவில் மிகப்பெரிய பெட்ரோலிய சுத்திகரிப்பு நிலையம் குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜாம் நகரில் அமைந்துள்ளது.